ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நான் தான் சொன்னேன்ல, ஸ்கேண்ட்ராவுடைய அடுத்த டார்கெட் அப்படிங்கிறது கானா வினோத்துன்ட்டு. அதை மாதிரி ஒரு சம்பவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ்ல வந்து நேற்று 24/7 நடந்துச்சு. அதை பற்றி பேச போகிறோம். அதுக்கடுத்து பார்வதி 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 தான் நேற்று நைட்டில் லைவ்ல புராணம் பாடிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை தான் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை தட்டிடுங்க, சரியா? பிடிச்சிருந்தா. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் பார்வதி எவிக்ஷனுக்கு அப்புறம் இந்த ஷோ அப்படிங்கிறது ஹேஸ் லாஸ்ட் இட்ஸ் வேல்யூ, இழந்துருச்சு. நேற்று திருப்பியும் இந்த எல்லா மூதேவிகளும் உட்காந்து பாரு பாரு தான் வந்து கத்திட்டு இருந்துச்சு. அதுலேயும் Sandra வந்து சபரிகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு பயந்துட்டாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை பார்வதி கம்ருதீன்லாம் வெளியே போனால் என்ன அடிச்சிட மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா அந்த பையன் எதுக்குமா உனக்கு? அதுதான் உங்களுடைய கணவர் இருக்கார்ல பிரஜன் அவர்கள், அவர் தும்சம் பண்ணிட மாட்டாரா? நீங்கள் இதுக்கெல்லாம் பயப்படலாமா? உங்கள் சேதுபதி இருக்காரு, கை வைக்க முடியுமா Sandra? என்ன நீங்கள் எதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. ஓகே, அவங்கள ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பண்ணாமல் இருந்தால் சரி. அவங்கள ஏற்கனவே ரெண்டு பேர் லைஃப்பை காலி பண்ணிட்டீங்க. இன்னமும் நீங்கள் ஏதாவது பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சரி. அதுக்காக நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். நான் நடிப்பு பாரு மூஞ்சி முகரையும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது ஒரு சைடு. இன்னொரு சைடு இந்த திவ்யா வழக்கம் போல் அந்த சூனிய கிழவிக்கு பார்வதியை பற்றி சொல்லலைன்னா தூக்கம் வராது. இருக்கும்போது பார்வதி பார்வதின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக இருந்துட்டு போகும்போது அவ கண்டிட்டுக்கு பண்ணுற எலும் பண்ணுற வாயை வச்சிருந்து பீடி குடிக்க மட்டும்தான் அந்த வாயை நினச்சா, கண்ட மாதிரி பேசுறதுக்கும் அந்த வாயை வச்சுட்டு அலைஞ்சு கிடக்கு. என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்வதி திருந்தவே மாட்டா. அவள் ஜேர்னலிசம் படிச்சேன்றா, மிளகு ரசம் குடிச்சேன்றா, ஆனால் வந்து அவள் திருந்த மாட்றா. அவள் என்னதான் இருந்தாலும் அவள் வந்து ஹேட்டை வந்து தாங்கிப்பா, அவள் வந்து அப்படியே போயிடுவா அப்படின்றான். கமருதாச்சு ரைட்டாக ஃபீல் பண்ணா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே உடனே இவன் விக்ரம் என்ன சொல்லிட்டான், கமருதீன்லாம் ஃபீல் பண்ண மாதிரி தெரில அப்படின்ட்டான். அவன் பார்வதி வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணான். இந்த மாதிரி பார்வதிக்கு என்னன்னு தெரில, ஹேட்டா அவள் அப்படி இருக்கிறப்ப திடீர்னு ஒரு அடி விழுந்தா அவளுக்கு ஒரு இது இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே அவெல்லாம் சமாளிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு உடனே உலக உத்தமின்னு ஒருத்தி இருக்கால்ல அரோரா, அவள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்வதி அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சு அவங்கெல்லாம் வந்து திருந்தே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த அம்மாவும் சரியா. இன்னொரு பக்கம் Sandra வந்து எனக்கு இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு சொல்லிட்டு திருப்பி அது பழைய கதையை ஆரம்பிக்குது. உடனே எவனும் கண்டுக்கல. இதுக்கு நடுவில் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா சொல்லிடுச்சு, ஃபேக்காகவே பண்ணிட்டுமே சாண்ட்ராக்கு இப்போ என்ன அப்படின்ட்டா. அப்போ உங்களுக்கும் தெரியுதா ஃபேக்குன்ட்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ எல்லாரும் தெரிஞ்சு நடிச்சு தானே இருந்தீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல். ஓகே, இந்த ஒரு கான்வர்சேஷனும் நேற்று நைட் வந்து போச்சு. எவ்வளோ கேவலம் பாருங்க. திவ்யா வந்து ஆப்வியஸாக சொல்கிறான் இந்த மாதிரி Sandra வந்து ஃபேக்காக இருக்கா அப்படின்றத.
ஓப்பனாக சொல்கிறாங்க. விக்ரமும் சொல்கிறான், சரி விடுங்க பார்வதி இப்படின்னா கமருதீனாச்சும் ஃபீல் பண்ணான்னு சொல்லி அரோரா சொல்லுது, கமருதீன் ஃபீல் பண்ணான் அப்படின்னு. கமருதீன்லாம் ஃபீல் பண்ணல, காலில் விழுந்தா ஃபீல் பண்ண மாதிரியா, இல்லை அவன் ஃபீல் பண்ணான் அப்படின்ற மாதிரி திவ்யா சொல்ல, பார்வதி மட்டும்தான் எதுக்குமே லாய்க்கு இல்லை, பார்வதி மட்டும்தான் ஃபீல் பண்ணலை அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டும் வந்து உருட்டிட்டு கிடந்துச்சுங்க. அடுத்து கட் பண்ணால் இந்த பலூன் வந்து போய் விக்ரம் கிட்ட சொல்லிட்டு இருந்துச்சு, ஆபாச குறியீடு எடுத்துகிட்டு வந்தா இவ்வளோ பொண்ணு நினச்சி தான் பேசினேன், பட் அந்த விஷயத்தை வந்து பண்ணிட்டா, ஏண்டி நீ ட்ரையாங்கிள் இல்லைன்னா நீ எல்லாம் எந்த வாரமும் வெளியே போயிருக்க வேண்டிய ஆள், நீ திருப்பி அந்த ஆபாச குறியீடு சொன்னனால தான் நீ உனக்கு மவுசு, அது சொல்லலைன்னா நீ வந்து எங்கே இருப்பேன்னு எவனுக்குமே தெரியாது, ஓகேவா? அதுக்கு சொல்கிறான், நான் இவளுக்கெல்லாம் தங்கச்சியாக இருந்தேன்னா அவ்வளோதான், எனக்கு வந்து பிறந்திருக்கவே கூடாது, அவ்வளோதான், வந்து அடிச்சே இது பண்ணியிருப்பேன். அப்புறம் வந்து காணாத வந்துட்டார் டென்ஷன் ஆகிட்டு, யோ ஏன் திருப்பி திருப்பி அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்கள அறிவில்லை, எவ்வளோ தூரம் பேசிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லி காணாத சொல்லும்போது பலூன் வந்து அப்படியே பார்த்துட்டு இல்லை இல்லை நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெட் கார்டு வாங்கிட்டு போயிட்டாங்க, பேசாதீங்கன்ட்டார். திருப்பி வந்து சொல்லுது, அவளாம் ஒரு மனுஷியே கிடையாது, நான் காரில் பார்த்துட்டு இருக்கப்போ கால் வச்சு தள்ளுறப்ப எனக்கு தெரியாது, ஒன்ஸ் பார்த்த பிறகு நான் அப்படியே அடித்தேன் காரில் டென்ஷன் ஆகிட்டு அப்படின்ற மாதிரி பயங்கர கோவம் வந்துருச்சு எனக்கு பார்வதி மேலே, அவள் மனுஷியே கிடையாது அவளாம் அப்படின்ற மாதிரி. அம்மா எல்லாரும் ஒரு சைடு தான் பார்க்குறீங்க, சாண்ட்ராவோட நடிப்பு நீங்களாம் பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. சரி, அதுக்கு என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு அது புரியவும் செய்யாது, அப்படி புரிஞ்சாலும் அதுங்க காட்டிக்கவும் காட்டிக்காதுங்க. ஏன்னா சேதுபதி வந்து இருக்கார், கம்பெடுத்து நிற்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கார், அதனால் ஒன்றுமே செய்ய முடியாது. சரியா? இது ஒரு ட்ராக் வந்து போயிட்டு இருக்கு. கானா வினோத் சொல்லியும் இந்த அரோரா வந்து திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருந்துச்சு. கானா தெளிவாக சொன்னார். அடுத்து இங்கே உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது உள்ள சூப்பர் டீலக்ஸ் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் படுத்திருக்கு. அந்த Sandra வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு என்ன வினோத் அப்படின்னு சொல்லி பேசுகிறப்ப வினோத் வந்து இல்லை நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி, சரி ஏதாவது இருந்தால் நான் கேளுங்க அப்படிங்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டாரு. வித்தியாசமாக கேட்குது அப்படிங்கிற மாதிரி திருப்பி பார்த்துட்டே இருந்து திரும்பி திரும்பி ஏதாவது வார்த்தை விடுவாரா, அதை வச்சு கேட்ச் பண்ணி வினோத்தை எப்படியாச்சும் பலிகடா ஆக்கிடலாமா அப்படின்ற மாதிரி நைட் ஃபுல்லாக கங்கணம் கட்டிட்டு அப்படியே பார்த்துனே கிடக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வினோத் வந்து அந்த இடத்துல நின்று பார்த்துட்டே இருந்தார். சரி பார்த்தா திருப்பி ஏதாவது கேஸை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா திரும்பிக்கிட்டார். அப்போ இந்த மாதிரி கேமரா கிட்ட போயிட்டு நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் ஆகலை, எனக்கு சேதுபதி இருக்காரு, எனக்கு எல்லாருமே இருக்காங்க, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரஜன் ஓகே அப்படின்னு சிரிச்சிட்டு இருந்துச்சு. நல்ல வேலை தப்பிச்சிட்டேன்டா அப்படின்னு சொல்லி காண அந்த சைடு வந்து மைண்ட் வாய்ஸ் ஓகே. ஸோ இந்த அரோராக்கும் சரி சாண்ட்ராக்கும் சரி பிக் பாஸ் வந்து என்னதான் இருந்தாலும் காப்பாற்றிடுவோம். ஆனால் பார்வதி கண்ணு அடிபட்டும் போது கூப்பிட்டு என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. இதுதான் பிக் பாஸ் உடைய ரியாலிட்டி. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.